எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியில் உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே திருவரம்பூர் மாணிக்கம் நகர் ப்ராஜெக்ட் சைட்டில் இருக்கோம். இது ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. உள்ளே வந்து பட்டி பார்த்துருக்கோம், கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக. மேலே வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிங் ஆக்டிவிட்டி முடிஞ்சிருக்கு. இந்த வீடு இப்போ எப்படி இருக்குது வாங்க இதில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள் கவனிக்கலாம். இந்த ப்ராஜெக்டில் இப்போது எக்ஸ்டர்னல் பிளாஸ்டிங் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி இப்போ ninety ninety five percentage complete ஆகிடுச்சு. இந்த ஒரு ஏரியா மட்டும்தான் இருக்குது, மற்றெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அது மேலே இந்த பர்கோலாஸ் பார்க்குறீங்க, அது காங்கிரீட் போட்ட பேர் சொல்லியிருந்தோம். அதோட பிளாஸ்டிங் எப்படி எந்த அளவுக்கு முக்கியம்ன்ட்டுன்னு. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறோம். நம்ம எப்போவுமே இந்த எலிவேஷனுக்கு ரொம்ப செலவு பண்ணுறது வேணாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இதில் ஒரு பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை, சின்ன ப்ரொஜெக்ஷன் அந்த மாதிரி தான். லெவல் டிஃப்ரென்ஸில் ஏதாவது சின்ன மெட்டீரியல் டிஃப்ரென்ஸில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக க்ரியேட் பண்ண முடியும்னு நம்புகிறேன் நான். சைடு இந்த பக்கம் பிளாஸ்டிங் முடிச்சு இது வந்து ஒயிட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் ஆக்டிவிட்டி ஆரம்பமாயிருக்கு. ரியர் சைட்லாம் ஃபுல்லாக பிளாஸ்டிங் முடிஞ்சிருச்சு. நம்ம வீட்டுக்கு உள்ளே பார்க்கலாம். இது கீழே ஒரு போர்ஷன், மேலே ஒரு போர்ஷன், நம்ம தனித்தனியாக அப்படி தான் பார்க்குறோம். இந்த பார்க்கிங் ஸ்பேஸ், இல்லை மேலே போகிற படிக்கட்டு, இங்கே பாட்டம் ஏரியா வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன பார்ட்டிஷன்ஸ் க்ரியேட் பண்ணி இதை ஸ்டோரேஜாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்குறோம். என்ட்ரி, நம்பர் ஆஃப் ஸ்டெப்ஸ் மக்கள் பொதுவாக கேட்பாங்க. ஒற்றைப்படையில் இருக்கிறது நல்லது, லாபம் நஷ்டம் லாபம் அப்படின்னு வந்து ஒற்றைப்படையில் இருந்தால் அது ஒரு பெட்டரான விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ உள்ள வரோம் ஹால். இங்கே நம்ம hall and dining and kitchen இது மூணும் வந்து இந்த எல் ஷேப்பில் அப்படி அமைச்சிருக்கோம். பொதுவாக பெரும்பாலான ப்ராஜெக்ட்ஸில் அப்படி தான் இருக்கும். அப்படி இருக்கிறது தான் ஒன்று வீடை ப்ராடாக காமிக்கும், லைட்டிங் வென்டிலேஷனுக்கு எந்த இஷ்யூ இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த ஏரியா மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா டைனிங் ஸ்பேஸு, இது வந்து நமக்கு கிச்சன். மூணு சைடு வந்து நம்ம அந்த பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கோம். மேலே ரெண்டு சைடு லாஃப்ட் இருக்குது ஸ்டோரேஜுக்கு. இதுக்குள்ளே இருந்தாலும் ரெண்டு சைடு நம்ம விண்டோ காமிச்சிருக்கோம். ஸோ that இங்கே நல்ல எஃபெக்டிவாக லைட்டிங் வேணும் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த டைனிங் ஸ்பேஸில் ஒரு விண்டோ ப்ளஸ் இந்த ஹால் ஏரியாவில் வந்து ஒரு பெரிய சைஸில் ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி உயரமாக கொடுத்துருக்கோம்.
இப்போ இந்த இடம் வந்து நல்ல பிரைட்டாக இருக்குது. வெளிச்சமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இப்போ வந்து ஒயிட் பண்ணியிருக்கோம், அது ஒரு விஷயம். இன்னொன்று பில்டிங்க்கு அந்த புறம் வந்து பில்டிங் எதுவும் இல்லை. அதே மாதிரி பில்டிங்கோட இந்த சைடு ரைட்ஸ் லெஃப்ட் ரெண்டு பக்கமும் பில்டிங் இல்லை. அதனால் இப்போதைக்கு நல்லா நமக்கு பிரைட்டாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குது. நல்லா காற்றோட்டம் போய் வர்றதுக்கு நல்ல கிராஸ் வென்டிலேஷன் பார்க்குறோம். இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே ரெண்டு விண்டோஸ் இருக்கிறது பெட்டர் ஆப்ஷன். பட் ஃப்யூச்சரில் பக்கத்தில் ரெண்டு பக்கம் வீடு வந்தாலும் நமக்கு போதிய அளவு அந்த வெளிச்சம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விண்டோ சைஸ் வந்து நம்ம இந்த மாதிரி உயரமாக கொடுத்துருக்கோம். இதில் பாதி அளவு கொடுத்தால கூட நமக்கு இப்போ இருக்கிற மாதிரி இருக்கும். பட் வந்து ஃப்யூச்சரில் அந்த பக்கம் வீடு வந்துட்டாலும் நம்ம அதை கோப்பப் பண்ணுற மாதிரி வேணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பொதுவாக இந்த மாதிரி ஹால், டைனிங் அண்ட் கிச்சன் வந்து கொஞ்சம் ஓப்பனாக இருந்து ஒரு எல் ஷேப்பில் அப்படி இருந்தால் உங்களுக்கு பொதுவாக வீடு வந்து பெருசாகவும் தெரியும், நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும், காற்றோட்டமும் இருக்கும், நல்லா அமையும். தென் இங்கே வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூம், இங்கே வந்து ஒரு இல்லை ஒரு common toilet facility, Indian closet போகிற மாதிரி இங்கே பிளான் பண்ணியிருக்கோம். தென் அட்டாச்டு டாய்லெட் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று. இதுலேயும் வந்து நமக்கு ரெண்டு சைடு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஒரு சைடு மட்டும் லாஃப்ட் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம வெஸ்டர்ன் கிளாசெட்டு போகிறோம். ஃபைன். இங்கே விண்டோ ஷட்டர்ஸ்லாம் ரெடியாக இருக்குது. இந்த ஆக்டிவிட்டி முடிஞ்சோன்னே இதை அப்படியே ப்ளேஸ் பண்ணிடலாம். இல்லை கிளாஸ் ஃபிட் பண்ணி ஒயர் புல் பண்ணியாச்சு. இந்த ஆக்டிவிட்டி முடிஞ்சோன்னா நமக்கு ஸ்விட்ச் மட்டும் மாட்டிட்டு ஃபிக்சர்ஸ் மாட்டினா அந்த ஆக்டிவிட்டியும் கம்ப்ளீட் ஆகிடும். தென் இப்போ வந்து நம்ம பெரும்பாலும் வீட்டில் ஃப்ளோரிங் போடுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கோட்டு ரெண்டு கோட்டு பட்டி பார்த்து தேய்ச்சிட்டு ஒரு ப்ரைமர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளோரிங் போடுறது பெட்ரு. ஒரு கோட்டு கலர் பண்ணிட்டு கூட பண்ணுறதுனாலும் பண்ணலாம். பட் அட்லீஸ்ட் பட்டி ஒர்க்கு, ப்ரைம் ப்ரைமர் ஆக்டிவிட்டி இதெல்லாம் முடிச்சுட்டு பண்ணுறது நல்லது. ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆக்டிவிட்டி மெயினாக வந்து என்னென்னு பார்த்தா நமக்கு இந்த சிமெண்ட்டு ஸ்பேஸே இருக்கக்கூடாது. இது மாதிரி சிமெண்ட்டு ஏரியா எல்லாத்தையும் நம்ம வந்து பட்டி பண்ணி கலர் மாற்றிட்டோம் அப்படின்னா then we can go for flooring. Flooring முடிச்சிட்டா நமக்கு அதுக்கப்புறம் ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் ஆக்டிவிட்டி இருக்கும். நம்ம அடுத்த ஃப்ளோர் இதில் போகலாம்.
இங்கே இந்த மிட் லேண்டிங்கில் ஃபுல்லாக பெரிய ஓப்பன் கொடுத்துருக்கோம். இங்கே ஃபிக்ஸடாக ஏதாவது நம்ம பண்ண முடியும். ஃபிக்ஸட் விண்டோஸ், ஒரு கிளேசிங் மாதிரி பண்ணலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. எலிவேஷனில் இதை மாதிரி நம்ம ஒரு இடத்த க்ரியேட் பண்ணும்போது அந்த இடத்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம உருவாக்க முடியும். இங்கே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நம்ம வந்துட்டோம்னா இங்கே டெரஸ் வந்து பாதி பிரிச்சிருக்கோம், பாதி வந்து ஒரு போர்ஷன் மாதிரி பிரிச்சிருக்கோம். இங்கே டெரஸ் ஏரியா இந்த பக்கம் நமக்கு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. கிச்சன் ரூமு, இதோட அட்டாச் டாய்லெட் மாதிரி வரும். Electrical and painting works are on. இந்த வீடு வந்து ஒரு முப்பதுக்கு நாற்பது அரை கிரவுண்டு மனையில் அமைஞ்ச ஒரு வீடு. கீழே ரஃப்லி ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஓவரால் ஏரியா ஒரு ரெண்டு பெட்ரூமும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து five hundred to six hundred square ஃபீட்டில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் யூனிட்டும் பிளான் பண்ணியிருக்கோம். எலிவேஷனில் இந்த ஏரியாவில் நம்ம அந்த படிக்கட்டு மிட் லேண்டிங்கில் பார்த்தோம். அங்கே ஸ்ட்ரக்சரல் கிளேசிங் மாதிரி போயிட்டு இங்கே ஒரு சின்ன ஏரியா மட்டும் டைல் போகிறோம். ப்ளஸ் இந்த ஏரியாவில் ஒரு ஏதாவது ஸ்டக்கோ மாதிரியோ இல்லை வந்து ஒரு பெயிண்டிங்கில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். ஸோ இது வந்து நமக்கு தொடர்ந்து செலவு வைக்காத எளிமையாக பார்த்தா பிடிக்கிற மாதிரியான ஒரு சின்ன எலிவேஷன் ஒர்க் பண்ணணும். இந்த ப்ராஜெக்டுடைய ஓனர் வந்து இங்கே பிஎஸ்சிஎல்ல ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து இதை வந்து தெளிவாக இந்த பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதை நம்ம பிளான் பண்ணோம். ஸோ அது பிளான் பண்ணபடி கரெக்டாக அமைஞ்சு வந்துட்டுருக்கு. நீங்கள் உங்கள் வீடு கட்டும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பட்ஜெட். அது ரொம்ப அடிப்படையான விஷயம். இந்த பட்ஜெட்டில் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஓவரால் காஸ்ட் எங்கெங்கெல்லாம் வரும், எப்படி வருங்கிறத அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணணும். நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியாது, சொல்லலை, பின்னாடி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. It is your responsibility to ask. கட்டாயமாக எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாக ப்ரொசீட் பண்ணுறது நல்ல விஷயம். இங்கே பார்த்தா சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.